சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இப்போ நீங்களுமே சரி, நெறைய அ ஆண் குழந்தைகளும் சரி, பெண் குழந்தைகளும் சரி, அ இன்னமும் வந்து அ நெறைய வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு சரிங்களா? அது ஏன் அப்படி நடக்குதுன்னா, ஏன்னா நம்ம எவ்வளோ பேசுறோம், எவ்வளோ அவேர்னஸ் குடுக்குறாங்க. இருந்தாலுமே அது வந்து கன்டின்யூ ஆயிட்டே தான் இருக்கு. அதுக்கு என்ன ரீசன்னா என்னவா இருக்கும்னு நீங்க நெனைக்கிறீங்க?
ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் பாலியல் துன்புறுத்தல், பாலியல் கொடுமை ஏன் காலங்காலமா நடந்துட்டு இருக்குன்னா, இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு பெரிய எந்த விதமான சட்டங்களும் பெருசா இல்ல. ஒரு நூறு பேர் தப்பு பண்ணிட்டானா அதுல வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் தண்டனை கிடைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நிறைய பேர் ஏதோ ஒரு காரணங்களால வெளியில வந்துடுறாங்க. ஒரு கடுமையான சட்டம் இருந்தால் மட்டுமே இதை தடுக்க முடியும்ன்றது என்னோட கருத்து.
ம்.
ஏன்னா நீங்க எடுத்துக்கோங்க, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் Jayalalitha அவர்கள் பெண், அப்புறம் மம்தா பானர்ஜி அவர்கள் பெண், இவங்க எல்லாருமே சட்டத்தை இயற்றக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாங்க.
ம்.
இவங்க நினைச்சிருந்தா இதுக்கான நிரந்தரமான ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா அவங்களாலேயே பண்ண முடியல. அது ஏன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நம்ம புரட்சி தலைவர் mgr அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னாதி மன்னன் படத்துல வந்து பேசுவாரு. அவர் வந்து ராஜாவா பதவி ஏற்ற பிறகு அவர் சொல்லுவாரு, எல்லா குற்றங்களுக்கும் கருணை மனு சமர்ப்பிக்கலாம், ஆனா பாலியல் ரீதியா துன்புறுத்தல் செய்யறவங்களுக்கு, கொடுமை பண்றவங்களுக்கு கருணை மனு சமர்ப்பிக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் வந்து அந்த படத்துல வந்து அவர் சொல்லுவாரு.
கற்பழித்தால் தூக்கு தண்டனை. எல்லா குற்றவாளிகளும் கருணை மனு சமர்ப்பிக்கலாம். ஆனால் கற்பழித்தவனுக்கு மட்டும் அந்த உரிமை கிடையாது.
முதலமைச்சர் ஆகும்போது அவராலேயே அதை கொண்டு வர முடியல. இப்போ நம்ம கனிமொழி அக்கா இருக்காங்க, ஒரு அவங்க வந்து கேட்கிற இடத்துல இருக்காங்க, பண்ற இடத்துலயும் அவங்க எல்லாம் இருந்தாங்க. ஏன் பண்ண முடியல? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பாலியல் ரீதியா ஒரு Government செக்டார்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு பெண் கிட்டயோ இல்ல ஒரு ஆண் கிட்டே இன்னொரு ஆணோ வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தல் செய்யறான் இல்ல பாலியல் வன்கொடுமை செய்யறானா, உடனடியா அவன் அந்த வேலையில இருந்து தூக்குங்க, அவனுக்கு கடுமையான சட்டம் கொண்டு வாங்க, அந்த துறை சார்ந்து அவனுக்கு கிடைக்க அவனுக்கு கிடைக்காம கொண்டு வாங்க. ஒரு தனியார் துறையில வேலை செய்யறேன்னா அவனுக்கு இனி வேலையே கிடையாது, அந்த மாதிரி ஒரு தவறை செய்ததுக்கு அப்புறம் அவனுக்கு வேலையே கிடையாதுன்றதை கொண்டு வாங்க. அவனுக்கு அந்த பாலியல் குற்றம் செய்யறான்ல, கற்பழிப்பு போன்ற சம்பவங்களை ஈடுபடுறவங்களுக்கு நீங்க வந்து தூக்கு தண்டனைன்ற சட்டத்தை கொண்டு வாங்க. அப்ப ஏன் நடக்க போகுது? இப்போ முன்னாடி வந்து ஒரு இது இணையதளத்துல வந்து தவறான படங்களை வந்து பதிவு செய்து வச்சு பார்த்தாலோ இல்ல தேடி பார்த்தாலோ நாங்க வந்து அவங்கள வந்து தேடி கண்டுபிடிச்சு வந்து அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு காவல்துறை அதிகாரி சொன்னாரு. சோ அதுவே எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் அவன் பாக்க பாக்குறவனே தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்றதுக்கு அப்படி ஒரு விஷயமே இணையதளத்துல வராம பண்ண முடியாதா? எரியறத புடுங்கினா கொதிக்கிறது அடங்க போகுது.
Correct, correct.
நிறைய நாடுகள்ல வந்து அது வந்து நிலுவையில இருக்கு. நம்ம வந்து அந்த நாடுகள்ல வந்து இது வந்து பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கு. ஏன் அதை நீங்க கொண்டு வாங்களேன், அது என்ன பார்க்கறவனை தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்றது?
ம்.
அப்ப எனக்கு என்னன்னா, இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாருமே நான் சொல்றேன், இந்த ஆட்சியில இருக்கக்கூடிய அப்புறம் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து நிரந்தரமான தீர்வு கொண்டு வர முடியும்னு இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய எல்லாருடைய மெத்தன போக்குன்னு தான் சொல்லுவேன். இப்போ வரைக்கும் அது நடந்துட்டு தானே இருக்கு. நானும் சேனல் சேனலா உட்காந்து கத்தினோம்.
ம்.
ஒரு பெண்ணுக்கே வந்து இங்க வந்து எந்த ஒரு இதுவும் தீர்வும் கிடைக்காத போது ஒரு ஆணாகி எனக்கு எங்க இருந்து கிடைக்க போகுது? நானும் நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கேன், எனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களையும் கொடுமைகளையும். என்ன இங்க இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு கடுமையான சட்டம் கொண்டு வந்தால் மட்டுமே இதற்கான தீர்வு வரும். இதை வந்து நம்ம ஆண்களை சொல்றது காட்டிலும் இன்னைக்கு ஆண்களுக்கு நிகரா பெண்கள் எல்லா துறைகளிலும் புகழ் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே.
பெண்கள் யோசிக்கணும், ஏன்னா பெண்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வழி என்னன்னு. அப்போ ஒரு பெண்ணா பெண்ணுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு தெரியும்.
சட்டங்களை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா கண்டிப்பா எதிர்காலத்துல இந்த மாதிரியான கொடுமைகளை சந்திக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம முன்னாடி ரொம்ப ஈஸியா பெண் குழந்தைகளை ரோட்ல விளையாட விடுவோம், ஆண் குழந்தைகளை ரோட்ல விளையாட விடுவோம், பக்கத்து வீட்டுக்கு அனுப்புவோம், எங்க வேணாலும் அனுப்புவோம். இன்னைக்கு எங்க நம்ம வீட்டை தாண்டி பசங்களை எங்கேயும் அனுப்ப முடியல, பயமா இருக்கு. யாரோட மனசு எங்க எப்படி மாறும், யார் எந்த நேரத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. இதெல்லாம் நானும் சின்ன வயசுலயே அனுபவிச்சிருக்கேன்.
புரியுது.
யார்கிட்டயும் பேசுறதுனா கூட பயமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழலாம் அனுபவிச்சிருக்கேன். ஏன் இன்னும் அதுக்கான தீர்வு கொண்டு வரல, கொண்டு வர முடியல? நிறைய நல்ல சட்டங்கள் நம்ம நாட்டுல இருக்கு. ஆனா அப்படி இருந்தும் தவறு நடக்கிறதுக்கான காரணம் அந்த சட்டத்தை கடைபிடிப்பது இல்லை, சரியா செயல்படுவது இல்லை. இது நடக்கணும். சட்டம் போடுறது பெரிய விஷயமே கிடையாது, அதை கடைபிடிக்கணும், கடுமையா கடைபிடிக்கணும்.
Okay, okay.
இப்போ இந்த கோவிட் வந்த டைம்ல அப்ராட்ல இருந்து ஒரு ஒரு பையன் பேசுறான்.
ஓகே.
அவன் சொல்றான், நீ ஏன் வெளியில போலையா அப்படின்னு கேட்டா, இங்கெல்லாம் வந்து ஹெல்மெட் போடாம போனாலோ இல்ல சட்டத்தை மீறி ஒரு விஷயம் யாராச்சும் ஒருத்தர் பண்ணிட்டாலோ கடுமையான தண்டனை கிடைக்குமா, அது யாரா இருந்தாலும்.
ம். ம்.
அப்ப பயப்படுறான் அவன், அந்த விஷயத்தை பண்றதுக்கே பயப்படுறான், அந்த சட்டத்தை மீறதுக்கே பயப்படுறான்.
ம்.
ஒரு ஹெல்மெட் போட்டு போறதுக்கோ, அந்த டைம்ல வெளியில போறதுக்கோ, ஒரு பைக் இது பண்றதுக்கோ, அந்த குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேல ஒவ்வொரு இடத்துல வந்து அவங்க இது வச்சிருப்பாங்க, இருபது கிலோமீட்டர் தான் போகணும், நாற்பது கிலோமீட்டர் தான் போகணும் அப்படின்னு வச்சிருப்பாங்க.
ம்.
அதை தாண்டி போறதுக்கே அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா அங்க சட்டம் அந்த மாதிரி இருக்கு. சோ அந்த மாதிரி இங்க வந்து கடைபிடித்தால் மட்டுமே இங்க நிறைய விஷயங்கள் மாறும்.